நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிச்சிருக்கீங்க, ஒரு கோல் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு முதல்ல அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோல் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும் கண்டிப்பாக. சில பேரால் சாதிக்க முடியுது, சில பேரால் சாதிக்க முடியலை. ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா அந்த கோல் பற்றி முழுசாக ஒரு புரிதல் அப்படின்றது இல்லாமல் போயிடுது அந்த இடத்துல. அப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் எதை அச்சீவ் பண்ணணும், எதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றிய பல தேடுதல்கள் வந்து உங்ககிட்ட இருக்கும். அதை பற்றி நிறைய தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சில கோல்கள் நீங்கள் முதல்ல நீங்கள் கோல் வந்து சூஸ் பண்ணும்போதே இந்த கோல் வந்து அச்சீவ் பண்ணக்கூடியது அப்படின்றது முடியுமா முடியாதா அப்படின்றது முதல்ல நீங்கள் அதை வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும். தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்முடைய கோலை வந்து நிர்ணயம் பண்ணணும். நிர்ணயம் பண்ண பிறகு அதை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நம்மளால் செய்ய முடியும், என்னெல்லாம் அதை பற்றி பல தகவல்களை வந்து நம்ம தேடணும், ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்திக்கணும். இது சிந்திச்சதோட ஒரு சில கோல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நிறைவேறக்கூடியதாக இருக்கும். ஒரு சில கோல் பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் பிடிக்கும். அப்போ அதுக்கு என்ன தேவை? ரொம்ப காலம் பிடிக்கும்னா பொறுமை அப்படின்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த பொறுமை மட்டும் இருந்தால் போதாது, அதை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து நம்ம மனசுக்குள்ளே என்றைக்குமே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அடித்து தூக்கலாம், அந்த கோலை வந்து சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நான் உங்கள் கூட சொல்லிவிட்டு ஒரு சின்ன ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை மூலமாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை கடத்தணும், இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வியாபாரி இருக்கார். அவர் வந்து கோவிலுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா உபன்யாசம் நடந்துகிட்ருக்கு. அப்போது அங்கே உபன்யாசம் அப்படின்னா இந்த மாதிரி கதைகள் மூலமாக இறைவனுடைய பெருமைகளை புகழை வந்து நம்ம எடுத்து சொல்லக்கூடியதான் உபன்யாசம். கதா காலட்சேபம்லாம் கூட அந்த காலத்தில் வந்து பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது இல்லையா? சரி, இப்போ அந்த மாதிரி அவர் கதை வந்து சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது சொல்கிறாரு, ஒரு மோசமான எல்லா கெடுதல்களையும் செய்யக்கூடிய ஒரு மனுஷன் வந்து இருந்தானாம். ஆனால் அந்த மனுஷன் வந்து அவனுக்கு அவனோட பிள்ளைக்கு பேர் வைக்கும் பொழுது நாராயணன் சொல்லிட்டு பேர் வச்சுக்கிறார். அவன் அறியாமே பேர் வச்சுருக்கான். அவன் வந்து இறக்கக்கூடிய தருவாயில் தன்னோட மகனை வந்து கூப்பிட்றானாம், நாராயணா அப்படின்னு கூப்பிட்றானாம். அப்படி கூடும் பொழுது அந்த கூப்பிட்ற அந்த நேரத்துலேயே அவனோட உயிர் வந்து பிரிஞ்சு போச்சான். அவன் அத்தனை பாவங்கள் செஞ்சவனாக இருந்தாலும் அவனை அழைச்சிட்டு போக இறை தூதர்கள் வந்து வந்தாங்களாம்.
பொதுவாக வந்து யமதூதர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா கதைகளில். இங்கே வந்து இறை தூதனே வந்து இறங்கி வந்து அவனை வந்து அழைச்சிட்டு போனாங்களாம். என்னென்னா, நாராயணன் அப்படின்ற அந்த நாமம், இறை நாமத்தை வந்து நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் ஜபிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே நம்ம உட்காந்து ஜபமாலை எடுத்து ஜபிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும்பொழுது அது பேரை நாராயணா நாராயணான்னு பல தடவை கூப்பிட்டுட்டே இருந்தால் நாராயணன் யார்? எம்பெருமான் நாராயணனை கூப்பிட்ட மாதிரி ஆகுது இல்லையா? அதனால் அது உயிர் பிரியக்கூடிய தருவாயில் நாராயணா அப்படின்னு சொன்னதுனால இறை தூதர்கள் வந்து அழைச்சிட்டு போனாங்களாம். இப்படி ஒரு கதையை அங்கே உபன்யாசம் நடக்கிற இடத்துல சொல்கிறாங்க. இதை இந்த வியாபாரி கேட்குறாரு. கேட்டுட்டு வீட்டுக்கு வரார். இந்த வியாபாரிக்கு 6 குழந்தைங்க. இந்த 6 குழந்தைங்களுக்கும் ஏற்கனவே பேர் வச்சாச்சு. இவர் என்ன செய்கிறாரு, நம்மளும் வந்து இதே மாதிரி தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினப்பு அவருக்கு. உடனே என்ன பண்ண, நமக்கு நிறைய புண்ணியெல்லாம் கிடைக்கணும். உண்மையிலே அவர் வந்து சரியான கருமி அந்த வியாபாரி. எப்படி வியாபாரம் செய்யணும் அப்படின்னு வியாபார நுணுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சவர். அப்போ என்ன செய்கிறாரு, வர ஒவ்வொருத்தர் அந்த 6 பசங்களுக்கும் நாராயணன், கிருஷ்ணன், நந்தகோபாலன் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வந்து வச்சுறாரு, இறை நாமத்தை வச்சிடறாரு. சரியா? காலங்கள் கடந்து வியாபாரத்தில் நல்ல செல்வ செழிப்போடு நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இவர் இறக்கக்கூடிய தருவாய் வருது. இவர் இறக்கக்கூடிய தருவாயில் இவருக்கு அந்த எண்ணம், நம்ம வந்து கடைசியாக உயிர் புரியிற நேரத்தில் இறை நாமத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, கூப்பிட்றாரு. அவங்க 6 பிள்ளைங்களும் கூப்பிட்றாரு. 6 பேருக்கும் சாமி பேர் தான் வச்சுருக்காரு இல்லையா? 6 பேரும் வந்து நிற்கிறாங்க. இப்படி 6 பேர் வந்து நின்றுதும் 6 பேரையும் சுற்றி பார்த்துட்டு, ஐயோ 6 பேரும் வந்து நின்றுட்டிங்களே, வியாபாரத்தை யார் பார்த்துக்குவாங்க அப்படின்றார். அந்த நேரத்தில் உயிர் போயிடுது. அப்போது அவனுக்கு வியாபாரம் அப்படின்றது ஒரு அந்த ஒரு ஆசை, இன்னும் அந்த இறக்கக்கூடிய தருவாயில் கூட அந்த ஆசை தான் இருக்குது. அந்த இறைநாமத்தை சொல்ல முடியாமல் போச்சு அவனால். அப்போது யார் வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்போது யமதூதர்கள் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்களாம். நம்ம ஒரு விஷயத்தில் செய்யணும் அப்படின்னு நினச்சா அதில் ஆழ்ந்து கருணையோடு அந்த விஷயத்தை நம்ம உண்மையாக மனசுக்கு உண்மையாக நினச்சி நம்ம செய்யும் பொழுது தான் அதில் வந்து வெற்றி அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி அனந்தனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு perumal பக்தர் வந்து இருக்கார். இவர் என்ன செய்கிறார், கீழ்த்திருப்பதியில் இருக்காராம். இவர் வந்து கீழ்த்திருப்பதியில் இருக்கார். இங்கே இவருடைய தோட்டத்தில் பூக்கக்கூடிய மலர்களை எல்லாத்தையும் கொய்து எப்போ போவாராம், காலையிலே போவாராம் அனந்தனன். எங்கே பூந்தோட்டத்துக்கு போவார். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாத்தையுமே பறித்து கொண்டு வந்து மாலையாக வச்சிருவார், திண்ணையில் வச்சிருவார். வச்சுட்டு போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுவார், குளிச்சுட்டு வந்துடுவார். குளிச்சுட்டு வந்து அந்த பூக்களை எல்லாம் தொடுத்து கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு போவாராம். போயிட்டு பெருமாளுக்கு சாத்துறதுக்கு கொடுத்துட்டு வருவாராம். பெருமாளையே ஒவ்வொரு நிமிட நேரமும் நினச்சிட்டே இருக்க ஒரு பக்தராம் அனந்தனன். அப்போது இவரை வந்து இவரோட பக்தியை பார்த்து perumal என்ன இவ்வளோ ஆழ்ந்த பக்தியில் இருக்காரு அப்படின்ட்டு இவருக்கு perumal வந்து சோதனை செய்கிறார். எப்பவுமே தெய்வங்கள் வந்து இறைவன் வந்து மனிதனை சோதனை செய்யும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சோதனை வந்து வைக்கிறார். என்ன பண்ணுறாருன்னா perumal இவர் இளங்காலையிலே, ஏதோ விடியற்காலையிலே பூ பறிக்க போவார் இல்லையா? அப்படி போகும் பொழுது அந்த பூந்தோட்டத்திலேருந்து ஒரு நாகமாக உருமாறி தீண்டிடுறார். அப்படி தீண்டினதும் அனந்தனன் வந்து ஐயோ இந்த பாம்பு கடிச்சிருச்சே அப்படின்னு எதுவுமே சொல்லலை, பதறவே இல்லை. அவர் எதுவுமே பதறாமல் என்ன பண்ணுறாரு, நேராக அங்கேருந்து வழக்கம் போல் பூக்களை கொய்து வந்து திண்ணையில் வைக்கிறார். திண்ணையில் வச்சுட்டு பொதுவாக குளிக்க போவார் இல்லையா, குளிச்சுட்டு தான் வந்து இப்போ பூ தொடுப்பார் இல்லையா? ஆனால் அன்றைக்கி குளிக்காமலே மடமடன் பூவெல்லாம் கொய்துட்டே வரார், கட்டிக்கிட்டே வர்றார். அப்போ கட்டிகிட்டே இருக்கும்பொழுது ஒரு அசரீரி வந்து கேட்குதான், அனந்தா உன்னை வந்து பாம்பு தீண்டுச்சு இல்லையா, நீ சாக போறியே, எப்படி கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் பயமே இல்லாமல் நீ உட்காந்து பூ கட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அசரீரி வந்து கேட்குது. அப்போ இந்த அனந்தனன் வந்து சொல்கிறாரு, பாம்பு தீண்டுச்சு, அந்த பாம்பு விஷப்பாம்பா இல்லை சாதா பாம்பான்னு பார்க்கறதுக்கு கூட எனக்கு வந்து நேரம் இல்லை, இறைவனுக்கு வந்து மாலை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். சரி, நீ மாலை கட்டுறதுக்குள்ளே இறந்துட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி perumal அந்த அசரீரி வந்து கேட்குது. அது கேட்கும்போது இவர் சொல்கிறாராம், அந்த நேரத்தில் நான் போய் அதனால தான் நான் குளிக்காமல் நேராக வந்து மாலையை கட்டுறேன், மாலையை கட்டி கொண்டு போய் perumal கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நான் இறந்தேன் அப்படின்னா என்ன வந்து பிணமாக, இந்த பிணத்தை மற்றவங்க ஊர் மக்கள் வந்து குளிக்க வைப்பாங்க, நான் உன்னை பார்க்க வந்துடுறேன். இப்போ குளிச்சேன்னா நான் உன்னை பார்க்க வர முடியாது, பிணமாக மாறி போயிட்டு மற்றவங்க என்னை குளிக்க வச்சா நான் நேரடியாக உன்னை அங்கேயே சொர்க்கத்திலே உன்னை பார்க்கறதுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். அந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு perumal பக்தராக இருந்த அவர் தான் அனந்த ஆழ்வார். எத்தனை ஒரு நெஞ்சுரம் பாருங்க, எவ்வளோ தைரியம் பாருங்க, எவ்வளோ பக்தி, எவ்வளோ ஆழ்ந்த பக்தி. பக்தின்றது இறைவன் மேலே மட்டும் கிடையாதுங்க. நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அந்த வேலையிலையும் பக்தி அப்படின்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதுங்க பக்தினா அது மேலே அவ்வளோ ஆழ்ந்து ஒரு நம்பிக்கையோடு அந்த விஷயங்களை வந்து நம்ம செய்யக்கூடியதில் தான் அந்த பக்தி அப்படின்றது அடங்கி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிருந்து அதில் பல தடங்கல்கள் வந்திருக்கு, நீங்கள் வந்து சோர்ந்து போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. அடர்ந்த காட்டு வனப்பகுதியில் நம்ம விட்டால் கூட நம்மக்கிட்ட நம்பிக்கை அப்படின்ற ஒன்று இருந்ததுன்னா நம்ம வந்து அதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வந்து வர முடியும். இது வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, நமக்கு யாருமே துணை இல்லை, யார் துணை இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. கண்டிப்பாக அந்த நேரத்தில் யார் துணை, இறைவன் துணை வந்து இருப்பார். அதே நேரத்தில் இறைவன் வழிகாட்ட மட்டும்தான் முடியும். அதை வந்து அடுத்த அடி எடுத்து வைக்க வேண்டியது நம்ம கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் அடுத்த அடி எடுத்து வைக்கணும். இப்படி ஒரு அற்புதமான தகவலை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்ட நினச்சி ரொம்ப சந்தோஷத்தோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.